ஒருத்தன் ஆரம்பித்த ஸ்விக்கி சுமோட்டோ கம்பெனிகளுக்கெல்லாம் நான் ஏசி குளிரூட்டி போட்டு நான் வந்து உனக்கு வந்து இப்போ உட்கார்றதுக்கு இடம் பண்ணி கொடுக்குறேன், உனக்கு வந்து வடமாநில தொழிலாளர்களுக்கெல்லாம் நான் வந்துட்டு வீடு கட்டி கொடுக்குறேன். இப்படி இந்த இங்கே வாழ்கிற தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பான வேலைகள் அவர்களால் உயிருக்கும் உடைமைக்கும் எல்லாத்துக்கும் அச்சுறுத்தல் ஆகுது. அதை சரிப்படுத்துறதுக்கு யோசிக்காமல் ஆ அவர்கள் பாவம், அவர்களுக்கு நாங்கள் இந்த சலுகை பண்ணுறோம் அந்த சலுகை பண்ணுறோன்ற அளவில் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக சோப்பு போடுற வேலையை தான் இந்த தெ தெலுங்கர் முன்னேற்ற கழகம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இப்போ ஒருத்தன் வந்து திண்டுக்கல் அருகே வந்து வெறும் அடிச்சே சாவடிச்சிருக்காங்க அஞ்சு பேர் சேர்ந்து, சரிங்களா? இந்த இந்த அஞ்சு பேரை வந்து நான் நான் சொல்கிற நடைமுறைப்படி இருந்துச்சுன்னா எந்த எந்த நிறுவனத்தில் வேலை பார்த்தான் இந்த அஞ்சு பேரையும் வந்து உடனடியாக தூக்கலாம். எல்லா உங்களுக்கு எல்லா ஒரு தகவலும் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் தூக்க முடியும். இப்போ ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டான், உடனே ஒரு ஒரு தொடர் வண்டி ஏறி எங்கேயோ அவன் ஊருக்கு ஓடி போயிடுறான். அவனுக்கு வந்து சொந்தக்காரன் யார் என்ன ஏது என்ன நேராக பிடிச்சிட்டு வந்து அங்கே அஞ்சு. இப்போ இங்கே என்ன பண்ணோம், ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டான்னா அப்பா அம்மாவை கூட்டு போய் வச்சுருவாங்க, இல்லை அண்ணன் தம்பியை கொண்டு போய் வச்சுருவாங்க. நீ யாரை கூட்டு போவ? நீ அப்பா அம்மா அண்ணன் தம்பி உறவு முறை ஏதாவது உனக்கு தெரியுமா?
அவன் ஓடிடுவான்.
அவன் ஓடிடுவான், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நடக்குது. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் ஆபத்து தான். ஒரு இடத்துல வந்து நூறு மா ஒரு பதினெட்டு மாடி கட்டடத்துலேருந்து ஒருத்தன் வந்து வேலை செய்யும்போது வந்து செத்துடுறான். செத்தவொன்னா அப்படியே வந்து எவன் செத்தான் ஏது செத்தானே தெரியாமல் அவனை மண்ணை போட்டு மூடிட்டு அந்த கேஸே இல்லாமலாம் ஆக்கிடுவானுங்க.
ஒரு டேட்டாவே இருக்காது அவனை பற்றி.
ஒரு டேட்டாவே இருக்காது. அப்போது அந்த அது ஒரு அனாதை பிணம் மாதிரி செத்து போயிடும். அந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை. நம்ம இந்த இடத்துக்கு இந்த நிறுவனத்துக்கு தான் வேலைக்கு போனோம், என்னடா ஆச்சு அந்த பையன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு உயிருக்கு உத்தரவாதமோ அவனுக்கு வந்து ஒரு தொ தொழில் பாதுகாப்பு இருக்கணும்ல. அப்போது இது ரெண்டு பக்கமுமே நல்லதுன்னா இப்படி தான் செய்யணும். இது அப்படி இல்லை, மாட்டு மந்த மாதிரி கொண்டு வந்து இறக்கி விடுறது. அவன் வந்து எங்கேயோ படுத்து எங்கேயோ எந்திரிச்சு என்ன க அவன் வந்து மைதானத்தில் போயிட்டு இந்த ஒரு கக்கூஸ் போடுறதும் ஒரு அசிங்கமாக நடந்துக்கிறதும் எல்லா விதமான விஷயமும் நடக்குது.